அந்த 100 அடி சாலை எப்படி இவ்வளவு ஜனங்களுக்கு சரியா வரும்? அதுவும் இல்லாம கரூர் ஃபுல்லா நேற்று கரண்ட் கட்டு, எல்லாருமே வந்து மிகப்பெரிய மக்கள் வெள்ளம். இதுல வந்து நடக்கவே இடம் இல்லை. இதுல ஆம்புலன்சஸ் வருது. அது மட்டும் கிடையாது, போலீஸ் தடி அடி நடத்துறாங்க. அப்ப எல்லாரும் தெரிச்சு ஓடும் போது ஆட்டோமேட்டிக்கா மக்கள் மத்தியில அந்த வந்து தள்ளு முள்ளு வரும்போது இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். இது வந்து தவெக ஒரு இன்னைக்கு போலீஸ் பார்த்தா விஜய் சொல்றாரு மேல இருந்து, காவல்துறை இருக்கீங்களா, ஏன் வந்து செயல்படுறீங்களா, கை கட்டி இருக்கீங்களா, மக்களை காப்பாத்தணும் நீங்கன்னு சொல்றாப்ல. ஆனா எந்த போலீஸ் அங்க இருக்காங்க, என்ன பாதுகாப்பு அவங்களால முடியும்? போலீஸும் ஓரளவு தான் பண்ண முடியும். பட் அவங்க உரிய பாதுகாப்பு கொடுக்கலைங்க காவல்துறை. தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, பல மணி நேரம் அவங்க வந்து வெயிட் பண்ணி சோர்வடைஞ்சு பெண்கள் குழந்தைகள் எல்லாம் மெயினா இறந்தது காரணம் அதுதான் நம்ம பாக்குறோம்.